கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கழிந்த ஏழு மாதங்கள் நம்மளை விட்டு கடந்து போனது. இந்த ஏழு மாதத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ துக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அலைமோதினது. இன்னும் பார்ப்போமானால் உலகத்திலே சமாதானம் இல்லை. கேரளத்தில் பார்ப்போமானால் வய வயநாட்டில் பயங்கரமான பிரச்சனை, எத்தனையோ ஆயிரக்கண ஆயிரம் பேருக்கு மேலே இறந்திருப்பாங்க. இப்படி உலகத்திலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. இந்த சூழ்நிலையில் இந்த எட்டாவது மாதத்தில் நாம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்மை நேசிக்கிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்மை ஆராதிக்கிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உமது வசனத்தை தியானிக்கிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆகையால்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஒரு மனுஷனை தேடுகிறவர்களை அல்ல, மனுஷனை நோக்கி பார்க்கிறவர்களை அல்ல, கர்த்தரை தேடுகிறவர் தேடுகிறவர்களை கைவிடுகிறது இல்லை என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்தில் அவன் சொல்கிறான். ஏன் இந்த வசனத்தை சொல்கிறான்? முதல் வசனத்தை பார்ப்போமானால், கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். உம்முடைய என்ன சொல்றாய்? கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. அப்போ துதித்தபடியினால் தான், தேவனை ஆராதித்தபடியினால் தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், அவர் என்னை கைவிடவில்லை. நான் அவரை ஆராதித்தபடியினால், நான் அவரை துதித்தபடியினால், நான் அவரை நேசித்தபடியினால் அவர் என்னை கைவிடவில்லை. ஹல்லேலூயா. கைவிட்ட, அதாவது அவனுடைய சகோதரர்களோடு கூட இருந்தான். அவன் சகோதரர்கள் எட்டு பேர், மொத்தம் எட்டு பேர் அவனோடு சேர்ந்து ஆனால் இந்த தாவீது மட்டும் என்ன பண்ணான்? ஒதுக்கப்பட்ட நிலையிலே, அவனை கைவிடப்பட்ட நிலையிலே, அவனுக்கு யாரும் உதவி செய்ய முடியாத அந்த நிலைமையிலே, அவனை தள்ளப்பட்ட நிலைமையிலே அவன் வனாந்தரத்தில் இருந்தபோது, அவன் வனாந்தரத்தில் தேவ சமூகத்தில் அவன் காத்திருந்தபடியினால், அல்லேலூயா, அவன் சொல்கிறான், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அல்லேலூயா. அப்போ தேவனை தேடுகிறதான எவரையும், தேவனை நேசிக்கிறதான யாரையும் அவர் கைவிட்டதாக சரித்திரத்தில் கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. சில நேரங்களில் சில சோதனைகள் வரலாம், சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் நிரந்தரமானது அல்ல, அது தற்காலிகமானது. ஹல்லேலூயா. அன்னைக்கு அதாவது ஆண்டவர் ஐந்து அப்பமும் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிப்பித்து அந்த சீஷர்கள் கடந்து போறாங்க. அந்த போகிற வழியிலே அந்த படகு பயங்கரமான சோதனையில பயங்கரமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அது நிரந்தரமானது அல்ல, அது தற்காலிகமான ஒரு ஆட்டம். ஹல்லேலூயா. அந்த தற்காலிகமான ஒரு சோதனையாக இருந்தது. கொஞ்ச நேரம் ஆடுகிறது. மூணாம் ஜாமம் வரையிலும் அந்த படகு பயங்கரமாக அலையினால் அடைக்கப்பட்டு, அலையினால் மோதப்பட்டு, அழ அலைக்கழிந்து போதும் நாங்கள் செத்து போகிறோம் என்ற நிலைமையில் வந்தபோது ஆண்டவர் மலையிலிருந்து இறங்கி வந்து அவர்களை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே சேர்க்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் சொல்லப்படுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. ஹல்லேலூயா. ஐந்து அப்பமும் ரெண்டு மீன்களையும் கொண்டு அந்த சீஷர்கள் அந்த ஐயாயிரம் பேரை போஷிப்பித்து எத்தனையோ சந்தோஷம் சந்தோஷத்தை கண்டவர்கள் கண்டவர்கள் அந்த ஆண்டவர் செய்ததான அதிசயங்களை பார்த்ததான அந்த சீஷர்கள் படகுல போய்கொண்டிருக்கும் போது அந்த காரியத்தை பற்றி அவங்க பேசிக்கொண்டு போயிருப்பாங்க, நல்ல சந்தோஷமாக போய் பேசிக்கொண்டே போயிருப்பாங்க. ஆனால் திடீரென்று பிரச்சனைகள் வருகிறது, திடீரென்று வாழ்க்கையிலே சோதனைகள் வருகிறது. ஹல்லேலூயா. அந்த வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து கைவிடாத தெய்வம் ஒருவர் உண்டு என்பதை நாம் மறக்க கூடாது. ஹல்லேலூயா. வாசிக்கலாம் ஒரு அதிகாரம், ஒரு தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் கடைசி ரெண்டு லைன் வாசிங்க.
உங்கள் உங்களை என் கைக்கு தப்புவி தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான்.
உம் ஆ ஆ ஆ கரெக்டா போதும். உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்றான். அப்போ இங்க என்ன சொல்லப்படுகிறது? இங்க என்ன சொல்லப்படுகிறது?
என்ன சொல்லப்படுகிறது? கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று தாவீது சொல்கிறான்.
நீர் கை
இங்கே நெபுகாத்நேசர் என்ன சொல்றாரு? என் உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார்? நெபுகாத்நேசர் திடீரென்று அவருக்கு ஒரு ஆலோசனை என்ன செய்யணும் என்றால், அவன் ஒரு பெரிய அறுபது முழம் உயரம் உள்ளதான ஒரு சிலை செய்தான். செய்து என்ன பண்ணா, தூர என்று சொல்கிறதான ஒரு இடத்துல வைத்து தன் என்ன வேணும், எல்லோரும் அதை கும்பிட வேண்டும். அதற்காக என்ன பண்ணா, எல்லாம் ஆயத்தம் பண்ணுகிறான். எல் தன்னுடைய தேசத்தில் உள்ளதான எல்லா பிரபுக்கள், ரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பிரபுக்கள், அதிபதிகள், தேசாதிபதிகள், நியாய சாஸ்திரிகள், அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் லைனாக நிறுத்துகிறான். நிறுத்திட்டு என்ன பண்ணைக்கு கும்பாபிஷேகம், இந்த இந்த கோவில்களில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, அதே மாதிரி அவர் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணுறதற்கு என்ன பண்ணா அவன் சொல்றான், எல்லாரையும் லைனாக நிற்க வைத்து விட்டு அவன் சொல்லுகிறான், இவை இதை நீங்கள் கும்பிடணும், இதை நீங்கள் வணங்கணும். வணங்காமல் போனால், அதற்கு முன்னாடி அவன் சொல்லலை, அப்போதான் சொல்றான் சொல்றான் வணங்காமல் போனால் அக்கினி சூளையில போடப்படுகிறான். அப்போ ஒரு பக்கத்துல அந்த சிலையை கும்பிடுவதற்கு ஜனங்கள் நிற்கிறாங்க, மறுபக்கத்துல எரிகிற அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எரிகிற அக்கினி எரிந்து கொண்டே இருக்கிறது. யாராகிலும் இந்த சிலையை கும்பிடாமல் வழிபடாமல் இருந்தால் இந்த லட்சக்கணக்கான ஜனங்களின் நடுவிலே அவன் அந்த தீச்சுளையில போடப்பட வேண்டும். இதுதான் ராஜாவுடைய கட்டளையாக இருந்தது. ஹல்லேலூயா. எல்லாரும் கும்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. எல்லோரும் கும்பிட்டு முடிந்தது. இதுல சிலர் என்ன பண்ணாங்க, எட்டாவது வசனம் வாசிங்க. அச்சமய
அச்சமயத்தில் கல்தேயரில் சிலர் ராஜ சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றஞ்சாட்டி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரை நோக்கி, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க.
ஆ ஆ.
எக்காளம், நாகஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தையும் கேட்கிற எந்த மனுஷனும் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டுமென்று வேண்டுமென்றும் எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட வேண்டும் என்றும் ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டீரே. பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை.
ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை. அப்ப இங்க என்ன சொல்றப்படா, எல்லாரும் கும்பிட்டாங்க. இந்த பாபிலோனில் இருந்து சிறை கைதியாக கொண்டு வரப்பட்டதான இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்று சொல்கிறதான இந்த மூன்று புருஷர்களும் நீர் நிறுத்தினதான சிலையை வணங்கவில்லை, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. நீர் உம்முடைய வார்த்தைக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்தில் உள்ள யாரையும் நீர் அவர் இவர்கள் மூன்று பேரும் மதிக்கவில்லை. இவர்கள் யார்? சிறை கைதியாக கொண்டு வரப்பட்டவர்கள் என்று சொல்லி ராஜாவிடத்தில் சொல்றாங்க. அப்போ ராஜாவுக்கு என்ன சொல்ற, உக்கிரக கோபம் வருது. சாதாரண கோபம் அல்ல, பயங்கரமான கடும் கோபம் வருகிறது. கோபம் வந்து உடனடியாக இந்த மூன்று பேரையும் அழைத்து கொண்டு வராங்க. அழைத்து கொண்டு வந்து ராஜா முன்பே நிறுத்திவிட்டு ராஜா சொல்லுகிறாரு, இப்போது நீங்க இதுவரையிலும் குணம் கும்பிடாம இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா இப்போது நாகசுரம், வீணை, கிண்ணறம் இப்படிப்பட்டதான இசைக்கருவிகள் இசைக்கப்படும். இந்த வேளையிலே நீங்கள் இந்த சிலையை கும்பிட வேண்டும், இல்லாவிட்டால் அதோ எரிகிறதே அந்த அக்கினியிலே நீங்கள் போடப்படுவீர்கள் என்று ராஜா சொல்கிறார். இந்த வேளையிலே இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ சொல்லுகிறாரு, ராஜாவே, அதாவது சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்கள் ராஜா ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேசரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அதிக அவசியம் இல்லை. அல்ல, ஒரு அசால்ட்டா சொல்றாங்க. ஒரு ராஜாவின் முன்ப, ஒரு தேசத்தினுடைய ராஜாவுக்கு முன்பாக நின்று அவன் அசால்ட்டா சொல்லுகிறான், இந்த காரியத்துல நாங்க உமக்கு சொல்வதற்கு அதிக தேவையில்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன். அல்லேலூயா. அவன் என்ன சொல்றான் சொல்றான், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினிக்கும் சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஹல்லேலூயா. அப்ப இங்க பார்க்கும்போது நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். சில வேளை அவர் தப்புவிக்காமற் போனாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. நீ நிறுத்தின சிலை, அதாவது நீங்க நீ நிறுத்தின சிலையை நாங்கள் கும்பிடவும் மாட்டோம். நீங்க சில வேளை எங்களை அக்னியில போட்டு நாங்கள் செத்தாலும் கவலை இல்லை, பரவாயில்லை, ஆனாலும் நீர் செய்து வைத்ததான இந்த சிலையை நாங்கள் கும்பிட மாட்டோம் என்று வைராக்கியத்தோடு தே-, அதாவது இந்த ராஜாவுக்கு சொல்றாங்க. ராஜாவுக்கு இதை கேட்டபோது திரும்பவும் பயங்கரமான கோபம் வருகிறது. பயங்கர உக்கிர கோபம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடி நிற்கிறதான அந்த தூர என்று சொல்கிற அந்த சம பூமியிலே அநேகர் கூடி நிற்கும் போது ஒரு ராஜாவை அவமதிக்கும்படியாக இந்த வார்த்தை சொன்ன போது ராஜாவுக்கு கோபம் வருகிறது. ஆனால் ராஜாவுக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்லை, நான் ஆராதிக்கிற தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், நான் ஆராதிக்கிற தேவனை உயர்த்த வேண்டும், நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அந்த தேசத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும், நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை இந்த ராஜாவுக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும், நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்று இந்த வேதாகமத்தில் எழுதப்பட வேண்டும் என்று அவர் வைராக்கியத்தோடு கூட அவர் நின்றபடியினால், ஹல்லேலூயா. ராஜாவை பார்த்து சொல்லுங்க, ராஜாவே, இதற்கு சொல்லுவதற்கு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் அன்றைக்கு முதல் என்றைக்கு நாங்கள் பாபிலோனுக்கு கொண்டு வரப்பட்டோமோ அதில் இருந்து உமக்காக நாங்கள் தேவனுக்காக நாங்கள் உத்தமமாய் நடக்கிறோம் என்பதை நீர் அறிந்து கொள்வீர் என்று அவன் வைராக்கியத்தோடு சொல்லுகிறான். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ராஜா என்ன சொல்கிறார் என்றால், தன்னுடைய பலசாலிகளாக இராணுவத்தில் பலசாலிகளை கூப்பிட்டு என்ன செய்கிறான்? அவர்களை நன்றாக கட்டுறாங்க, நன்றாக கட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி சாதாரணமாய் நெருப்பை ஹீட் பண்றதை விட ஏழு மடங்கு பவர் அதிகமாக பண்ணுகிறான். ஏழு மடங்கு பவர் அதிகமாக பண்ணுகிறான். அப்போ இந்த இவங்களை கீழே போடும் முன்னாடி அது அப்படியே அந்த நெருப்பு பட்சித்து விடும், அங்கே அப்படியே சாம்பலாக மாறிவிடும். அந்த அப்படிப்பட்ட நிலைமையில அவன் பண்ணுகிறான். அப்போ தன்னுடைய பலசாலிகளை, இராணுவத்தில் உள்ள பலசாலியை கூப்பிட்டு அவன் மூன்று பேரையும் நன்றாக கட்டுகிறாங்க. கட்டிட்டு நேராக கொண்டு போகிறான். எங்க கொண்டு போறான்? நேர, அதாவது ஒரு பெரிய அவர் இதாக இருக்கலாம், ஒரு வீடு போல பெரிய ஹாலாக இருக்கலாம். அதன் மேலே இருந்து அப்படியே தூக்கி போடுகிறாங்க. தூக்கி போட போகும்போது இந்த தூக்கி போடுகிறதான அந்த மிலிட்ரி ஆள்களை அப்படியே அந்த நெருப்பு பட்சித்து போட்டது. ஆனால் இந்த உள்ளே விழுந்தார்களே இந்த சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவை அந்த நெருப்பு பட்சிக்கவே இல்லை, தொடவே இல்லை. ஏனென்றால் அந்த தூதன் நான்காவது ஒரு மனுஷன், ஒரு தூதன் என்ன பண்ணா, அந்த தீயினோட நெருப்பை, அந்த அந்த பவரை அது மாற்றிட்டான். அக்னியை என்ன பண்ணா, அதை கூலிங்காக மாற்றிட்டார். அப்போ அவங்களுக்கு சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவுக்கு அது ஏசி போல இருந்தது. ஆனால் அதை தூக்கி கொண்டு போனவர்களுக்கு அது அக்னியாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆனால் இவர்கள் தூக்கி கொண்டு போகிற போது இவர்கள் கையில் இருந்தான கட்டுகள் எல்லாம் என் நெருப்பில் எரிந்து போயிருக்கலாம். ஆனால் உள்ளே விழும்போது அவர்களுடைய உடம்பில் ஒரு முடி கூட கருகி போகல. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரை நேசிக்கிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லப்படுகிறது, உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்று சொன்னதான நெபுகாத்நேசர் அந்த மூன்று பேரும் தீயில விழுந்து விட்டு பார்க்கும்போது நாலாவது ஒரு மா ஒரு ஆளு அந்த அக்னியில உலாவுகிறார். நாலு பேரும் அந்த அக்னியில் நின்று ஆராதிக்கிறாங்க. நாலு பேரும் தேவனை துதித்து பாடி ஆராதிக்கும் போது நெபுகாத்நேசர் இங்கே இருந்து பார்க்கிறான். பார்க்கும் போது, ஐயோ, நாங்க மூணு பேரை அல்லவா நெருப்பிலே போட்டோம், இங்க நாலு பேர் உட்காருகிறார்களே, நான்கு பேர் உட்கார்ந்து உலாவுகிறார்களே, நான்காவது மனிதனின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறதே, தேவனை போல தேவ புத்திரனை போல இருக்கிறதே என்று சொல்லி அவர்கள் பிரமித்து நின்று அவர் இப்படியே நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. எவர்களை தள்ளினார்களோ ஹல்லேலூயா அவர்களை தேவன் உயர்த்த சித்தம் கொள்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக சொல்லப்படுகிறார் இருபத்தி ஐந்து எட்டாவது வசனம்.
அப்பொழுது நேபுகாத்நேசர் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனைத் தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக்கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார்.
தம்முடைய தாசனை அனுப்பி விடுவித்தார். அப்போ நெபுகாத்நேசர் முதல்ல என்ன சொன்னாரு? என்னை என் உங்களை என் கைக்கு தப்புவிக்கிற தேவன் யார் என்று சொன்னதான அதே நெபுகாத்நேசர் இங்க என்ன சொல்றாரு?
தப்புவிக்கும் தேவன்.
சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்ப என்ன சொல்றான்? ஸ்தோத்திரம் சொல்றான். அதுவரையிலும் ஸ்தோத்திரம் சொல்லல. இப்ப என்ன சொல்றான்? ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி, ராஜாவினுடைய கட்டளை என்ன? தள்ளினா தள்ளிட்டாங்க. எங்களுக்கு தேவை ராஜாவே நீ, அதாவது என்ன சொல்றான், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், அப்படி தவி தப்புவிக்காம போனாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லி ராஜாவிடத்து முன்னாடி அவன் சொல்லப்படி நான் சொல்றான், வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால். யார் சரீரங்களை? இந்த சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ தங்களுடைய சரீரங்களை தேவனுக்கென்று தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தபடியினால். அடுத்து என்ன சொல்லுகிறவர்? ராஜாவின் கட்டளையை தள்ளி தங் ஒப்பு கொடுத்தபடியினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசர்களை விடுவித்தார். ஹல்லேலூயா. ஒரு ராஜா சொல்கிறார், தம்முடைய தூதர்களை அனுப்பி தாசர்களை விடுவித்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய தேவன் யாரு? யாரு? அதான் சங்கீதக்காரன். சங்கீதம் என்ன சொல்லப்படுகிறது?
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
நீர் கைவிடுகிறதில்லை.
அப்பா ஒரு ராஜா சொல்லுகிறாங்க சொல்கிறாரு, தம்முடைய அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசர்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா, விடுவித்தார். அப்பா அவர் விடுவித்தபடியினால், அவர் விடுவிக்க வேண்டுமானால் அவர் எப்படி இருப்பார்? தேவனை ஆராதித்தவர்களாக இருந்தாங்க. இடைவிடாமல் தேவனை ஆராதித்தாங்க, இடைவிடாமல் தேவனை துதித்தாங்க. அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்ல, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை.
கைவிடுகிறது.
ஹல்லேலூயா. அப்பா அவரை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளை எந்த சூழ்நிலையிலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன போராட்டங்கள் வந்தாலும் அவர் விடுவிப்பதற்கு, அதை தப்புவிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அது சொல்லப்படுகிறது, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்ப அவர் கைவிடாதபடியினால அடுத்து என்ன சொல்கிறார்? ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்ப இந்த சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ ஆண்டவரையே நம்பி இருந்தபடியினால ராஜாவுடைய கட்டளையை மதிக்காமல், ராஜாவினுடைய ஆணையை மதிக்காமல், அவன் செய்து வைத்ததான பொற்சிலையை கும்பிடாமல் அவன் தேவனையே நம்பி இருந்தபடியினால், தேவனையே சார்ந்து இருந்தபடியினால் அவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர் விடுவிப்பதற்கு அவர் போதுமானவராய் இருந்தார். ஹல்லேலூயா. ஆகிய தான் தானியேல் சொல்லப்படுகிறது, தானியேல் சொல்லப்படுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து சொல்லப்படுகிறது என்ன பண்றாரு? அடுத்த வசனம் இருபத்தி ஒன்பது
ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்கிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும்.
போதும். இங்க என்ன சொல்லப்படுகிறாரு? சொல்ல சொல்றாரு எப் ராஜா முதல்ல என்ன சொன்னாரு? என் கைக்கு தப்புவிக்கிற தேவன் யார் என்று சொல்றதான அதே நெபுகத்நேசர் இப்ப என்ன சொல்றாரு? ஆதலால் சாத்ராக் மேஷாக் மேஷாக் அபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த இனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போட கடவன். அவர்களை கொலை தான் பண்ணிடுவேன். இந்த சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ ஆராதிக்கிற தேவன் தான் உண்மையான தேவன். அந்த தெய்வத்தை விட்டு வேற ஏதாவது தேவனை நீங்கள் ஆராதிச்சா அவனை நாங்கள் கொலை பண்ணிடுவேன் சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, அடுத்து என்ன சொல்லப்படுது? துண்டித்து போட கடவீர்கள், அவன் வீடு மாட்டு தொழுவம் ஆக்கப்படும். மாட்டு தொழு அளவிட்ட குதிரைக்கு அந்த தொழுவம் ஆக்கப்படும், எருக்களம் ஆக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இதுவிதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவருமே இல்லை. இப்படி ஒரு தெய்வத்தாலும் முடியாத ஒரு காரியத்தை இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தன்னுடைய தெய்வத்தை சார்ந்திருந்தபடியினால், தன்னுடைய தெய்வத்தை ஆராதித்தபடியினால், தன்னுடைய தெய்வத்தையே சிந்தித்துக் கொண்டிருந்தபடியினால், தன்னுடைய வேதத்தை அவன் தியான தியானித்துக் கொண்டிருந்தபடியினால் அவன் ஆராதித்த தேவன் அவர்களை விடுவித்தார் என்று ஒவ்வொரு புறஜாதியனாகிய ஒரு நேபுகாத்நேசர் சொல்ல முடியுமானால், அருமை தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய வாழ்க்கை எத்தனையோ அற்புதங்களை செய்வதற்கிறார், எத்தனையோ அதிசயங்களை செய்கிறார். சில நேரங்களில் ஒரு பிரச்சனையாக இருக்க நமக்கு கிடைக்காதது, சில ஒரு வாழ்க்கை அதாவது நூறு நன்மைகளை செய்திருக்கலாம், ஒரே ஒரு திண்மையாக இருக்கலாம். செய்ய சில வேளை அந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். உடனடியாக நாம் சொல்கிறோம், இது ஒரு தெய்வமா, இது ஒரு ஆண்டவரா என்று அநேகர் சொல்கிறதை நானும் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது ஆசீர்வாதங்களையும் மறந்துடுவாங்க, ஒரே ஒரு திண்மையை மட்டும்தான் கையில் எடுத்துருவாங்க. எடுத்து வச்சுட்டு அதை வச்சுட்டு தான் ஊரெல்லாம் கொட்டி அடிப்பாங்க. ஆண்டவர் எனக்கு இப்படி செய்துட்டாரு, இப்படி செய்தாரு. தொண்ணூற்றி ஒன்பது மறந்துடுவாங்க, ஒன்றை மட்டும் பிடிச்சிடுவாங்க. ஹல்லேலூயா. அடுத்து ராஜா என்ன பண்றாரு? அடுத்த வசனம் வாசிங்க.
பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான்.
பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏன் இந்த இதை கொண்டு வராரு? ஆண்டவரால் நியமிக்கப்பட்டதான ஒரு காரியம். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொண்டபடியினால ராஜாவுக்கு ஒரு திட்டம் கொடுக்கிறார். ஒரு பொற்சிலையை உண்டு பண்ணுகிறாரு. ஒரு பொற்சிலையை உண்டு பண்ணி தன்னுடைய தேசத்துள்ள எல்லாரையும் கும்பிட பண்றாங்க. ஆனால் ஹல்லேலூயா, அதாவது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை எந்த இடத்த ஸ்தானத்திலே வைக்க வேண்டுமோ, எந்த இடத்திலே உயர்த்தி வைக்க வேண்டுமோ, அந்த தேசத்திலே ராஜாக்களுக்கு முன்பாக, ஆசாரியர்களுக்கு முன்பாக, தேசாதிபதிகளுக்கு முன்பாக, எல்லாருக்கும் மேலாக தேவன் அவர்களை ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகள் என்பதை உயர்த்தி பிடிக்கும்படியாய் என் தேவன் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளை, இந்த காலவெளியில ஓ ஒரு அதாவது கைவிடப்பட்டதான நிலைமையில ஒரு எஸ்தரை தேவன் எப்படி தெரிந்து கொள்கிறார். ஹல்லேலூயா. சிறை கைதியாய் கொண்டு வரப்பட்டதான ஒரு எஸ்தர், அதாவது மற்றவர்களால் தள்ளப்பட்ட நிலையில சரியான ஒரு வஸ்திரம் கிடையாது, ஒரு ட்ரெஸ் கிடையாது. இந்த பட்டதான நிலைமையில என் தேவன் ஒரு வஸ்தியை தள்ளிவிட்டு அதே இடத்திலே ஒரு எஸ்தரை தேவன் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவரோட வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். ஆண்டவருடைய வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். ஹல்லேலூயா. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா.
நீர் கைவிடுகிறதில்லை, நீர் கைவிடுகிறதில்லை, நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை, நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தெரிந்த வசனத்தை சொல்லப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது தேவனையே சார்ந்திருப்போமானால், தேவனையே நம்பியிருப்போமானால் அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பார், உன்னதத்திலே நிறுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். சில ஒரு காலேஜில் படிக்கிறதான ஒரு பிள்ளை தன்னுடைய சாயங்கால வேளையில தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பதற்காக என்ன பண்ணா, ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றாளாம். நின்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், அந்த இடம், அந்த பஸ் ஸ்டாப்பு, திடீரென்று ஒரு ஆட்டோ, ஒரு டாக்ஸி வந்து நின்றதாம். நின்று மூன்று பேர் ஒரு பெட்ஷீட்டை கொண்டு வந்து அவளை அப்படியே ஒரு பெட்ஷீட்டில் போர்த்து எடுத்து நேராக அந்த ஆட்டோவில் போட்டுக்கொண்டு நேராக சென்று கடற்கரைக்கு கொண்டு போனார்களாம். கொண்டு போய் அவளை பயங்கரமாக உபத்திரவப்படுத்தினாங்களாம். உபத்திரவப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருந்தார்களாம். கடைசியில அவர் கற்பழிக்கிற நேரம் வந்தபோது அவள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் ஜெபித்தாள். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலே என்னை விடுவிப்பதற்கு யாரும் இல்லை, சொர்க்கத்தில் இருந்த தீயை அனுப்பி என்னை விடுவிக்கும் என்று ஒரே ஒரு வார்த்தை போட்டு ஜெபித்தாளாம். ஹல்லேலூயா. அவள் ஜெபத்தை கேட்டு என் தேவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினாராம். அக்கினியை இறக்கி அவர்கள் உடம்பெல்லாம் எரிய ஆரம்பித்ததாம். அருமையான பிள்ளையே, அவள் அவர்கள் உடம்பெல்லாம் எரிய ஆரம்பித்த போது அவர்கள் கேட்கிற, சகோதரி சிஸ்டர், நீ யார் என்று நாங்கள் தெரியாம தெரியாம பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க என்று சொல்லி திரும்பவும் அதே இடத்துல கொண்டு விட்டார்களா. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையை தம்மை தம்மை நோக்கி கூப்பிடுற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிறவர். அப்ப அவர் அப்படியே விட்டு விட்டு போகிற தெய்வம் அல்ல. அந்த அந்த பிள்ளை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வாரம் வரையிலும் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாராம். சில பின்னணி ஒரு வாரத்துக்கு பொறுத்து அது ஒரு மேகசின்ல இந்த செய்தியை போட்டிருந்தார். ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட இருபது வருஷம் வருடங்களுக்கு முன்னதாக அவர் போட்டிருந்ததான செய்தி. ஹல்லேலூயா. அருமையான பிள்ளையை, கர்த்தரை கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்பதை நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில சொல்லலாம். காலை வேளையில தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிற தெய்வமாய் காண.